ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை என்ற விதையை விதைத்துவிட்டு அது பூக்குமா காய்க்குமா கனிக்குமா என்று இவ்வளவு நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அந்த வெற்றி கனியை சுவைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இன்னும் ஓரிரு நாட்களிலேயே அந்த சுவையை நீ சுவைக்க இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை என்னும் போராட்டம் இத்தனை நாட்கள் உன்னை கதிகலங்க வைத்திருந்தது. எத்தனை விதைகளை உன் வாழ்வில் நீ தூவிக்கொண்டே இருந்தாலும் அத்தனையையும் புயலடித்து புயலில் பறக்கக்கூடிய நிலை இருந்தது. ஆனால் வாழ்க்கை கண்டிருக்கின்ற அமைதி என்பது வேரூன்றி உன்னுடைய விதையை மண்ணுக்குள் அனுப்பி வைத்திருக்கின்றது. அந்த விதையானது வளர்ந்து பூத்து குலுங்கி காய்க்கத் தொடங்கி அது கனியாகும் நேரமும் வந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, அந்த கனியை இன்று உன் கரங்களில் கொடுப்பதற்காகத்தான் உன்னை நான் பார்க்க சந்திக்க நேரில் வந்தேன். அந்த கனியை பெற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் வந்திருப்பதால் நீயும் இந்த பதிவை இக்கணம் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். முழுமையாக கேட்பாயானால் உன்னுடைய வாழ்விற்கு தேவையான நிம்மதியும் மகிழ்ச்சியும் கூட முழுமையாக கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்காக சில நேரங்களில் நீ உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொண்டும் தவித்து கொண்டும் வருவதை பார்த்தால் எனக்கு வேடிக்கையாக இருக்கின்றது. வைக்க வேண்டிய விஷயங்களில் கவனத்தை வைக்காமல் ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்காக கவலைப்பட்டு கொண்டிருப்பது என்னுடைய பக்தர்களுடைய வேலையாகவே இருக்கின்றது. இவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது, ஒன்றுமே இல்லாத விஷயம் என்று நினைக்கின்றீர்களா அப்பா என்று என்னிடமே கேட்கின்றாயா குழந்தையே? உன்னுடைய வாழ்க்கையை பற்றி எல்லாம் தெரிந்து வைத்துதான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் உன்னுடைய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாததுதான். பிரச்சனைகளை பெரிதாக பார்க்க வைத்து உன்னை அச்சுறுத்த எப்பொழுதும் உன்னை சுற்றி 4 பேர் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். உன்னை பயமுறுத்தி ஒரு பயத்திலேயே வைத்து அழகு பார்த்து வேடிக்கை பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த ரசனை என்பது வெகு நாட்கள் நீளப்போவது இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க ஏனோ அவர்களுக்கு ஆசை. அவர்களுடைய ஆசை எப்பொழுதும் நிறைவேறாது. என்னுடைய பக்தர்களை கஷ்டப்படுத்தி பிறர் பார்க்க நான் ஒரு பொழுதும் விட்டு வைக்க மாட்டேன். நீ கவனம் செலுத்த வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றது. அதில் உன்னுடைய கவனத்தை நான் திருப்பி விடுவேன்.
நீ தற்சமயம் பிரச்சனை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் கண்ணுக்கு தெரியாத தூசி அளவுதான் இருக்கின்றது. நீயோ மனதிற்குள் போட்டு பாரமாய் நினைத்து சுமந்து கொண்டு இருக்கின்ற அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டால் அதுவே தானாக சரியாகிவிடும். உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் அப்படித்தான். ஒரு வலி ஏற்படுகின்றது என்றால் உடல் தன்னை தானே சரி செய்து கொள்வதற்கான அறிகுறிதான் அது. அந்த வலிக்கு மருந்திடுகின்றேன் என்ற பெயரில் அதையே கவனித்து கொண்டு அதை பற்றியே சிந்தித்து கொண்டு மனதிலும் சேர்த்து வலியை ஏற்படுத்தி கொள்வதுதான் வீணான ஒன்று. போகின்ற போக்கில் அதை அப்படியே விட்டுவிட்டால், கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டால் உடலும் தன்னை தானே சரிப்படுத்தி கொண்டு வலியும் காணாமல் போய்விடும். அப்படித்தான் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளும். அதை பெரிதளவில் நினைத்து மனதையும் போட்டு கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்காமல் தானாக சரியாகிவிடும் என்று சற்று கண்டு கொள்ளாமல் வேறு விஷயத்தில் கவனத்தை செலுத்தினால் அந்த விஷயம் காணாமலேயே போயும் விடும். எங்கே சென்றது அந்த பிரச்சனை என்று நீயே தேடும் அளவிற்கு இருந்த இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் மாயமாகியும் விடும். அப்படித்தான் தற்சமயம் நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற பிரச்சனையும். வேறு திசையில் உன்னுடைய பார்வையையும் மனதையும் திருப்பி பிரச்சனையிலிருந்து உன்னை நீ வெளிக்கொண்டு வா. உன் மனதை முதலில் பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு வா. அது உன் வாழ்க்கையை விட்டு விலகிவிடும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய மனநிலையை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள நீ எப்பொழுது முன்வர வேண்டும். கஷ்டத்தை பற்றியும் கவலை பற்றியும் பிரச்சனைகளை பற்றியும் அதிகளவு சிந்தித்து கொண்டிருப்பதால் தான் அது உன்னோடு தங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தங்கியும் விடுகின்றது. அவற்றையெல்லாம் மறந்து இன்பமும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும்படி உன்னை நீ பாவித்து கொண்டு செயல்பட தொடங்கினால் போதும், அது உன்னிடத்தில் தங்க தீர்மானித்தும் விடும். உன்னுடைய முயற்சிகளை வீணாக்க உன்னை சுற்றி 1000 பேர் இருந்தாலும் அந்த இடத்தில் உன்னுடைய முயற்சியை வெற்றியாக்க உன்னை சுற்றி இந்த முருகன் நான் ஒருவன் போதும். என் அன்பு குழந்தையை, உன்னை சுற்றி நான் ஒருவன் இருக்க பிறருடைய முயற்சிகள் எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் செல்லுபடி ஆகாது. தீயதை நினைத்து உன்முன் யாரும் வந்து கூட நிற்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு உன் வாழ்க்கையை தேடி வந்து விட்டேன். நீ என் மீது செலுத்தும் பக்திக்கு பலனாக பல மடங்கு ஆச்சரியங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக நான் நிகழ்த்தி தருவேன்.
உன்னுடைய உள்ளத்தில் என்னை வாழ்நாள் முழுக்க வைத்து கொண்டாடக்கூடிய அளவிற்கு அதிசயங்களை நான் ஏற்படுத்தி தருவேன். அப்படிப்பட்ட அதிசயங்களை என்னுடைய பக்தர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் என்னையே கதி என்று வாழ்ந்து கொண்டிருப்பதை நீயும் பார்த்திருக்கின்றாய் அல்லவா? பூரிப்படைந்திருக்கின்றாய் அல்லவா? அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த அந்த மாற்றமும் அழகான வாழ்க்கையும் எனக்கும் கிடைக்க வேண்டும் அப்பா முருகா என்று மனமுருகி வேண்டினாய் அல்லவா? உன்னுடைய ஆசைகளை உணர்ச்சிகளோடு என்னிடம் சொல்லி இருக்கின்றாய். அப்படி சொன்ன அத்தனை வேண்டுதல்களும் மிகவும் வலிமை பெற்றது. உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்திய அத்தனை ஆசைகளும் மிக மிக வலிமை பெற்றது, பலிக்கக்கூடியது. சர்வ நிச்சயமாக நீ என்னிடம் கேட்டதை உனக்கு நான் கொடுத்து மகிழ்வேன். என் அன்பு குழந்தையே, பணம் ஏதும் இல்லையே, செல்வம் ஏதும் இல்லையே, ஆரோக்கியம் இல்லையே என்று இல்லை என்ற வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்வில் இனி இல்லாமலே போகும். இருக்கின்றது அப்பா, நிறைகள் நிறைந்த வாழ்க்கைதான் எனக்கு கிடைத்திருக்கின்றது. தேவையான அத்தனையும் கொடுத்து விட்டாய் முருகா, சந்தோஷம் என்று உன்னுடைய நாவார மனமாற இந்த முருகனுக்கு வந்து நீ நன்றி சொல்வாய். தகுந்த காலம் வந்து விட்டது. வெற்றிக்கனி உன் கரங்களில் கிடைக்கும் நேரம் இது. மிக பெரிய மகிழ்ச்சியோடு உன்னுடைய உள்ளத்தில் என்னை வைத்து நீ கொண்டாட இருக்கின்றாய். முருகா என்று அழைத்தால் என் பக்தர்கள் முன் ஓடி வந்து நிற்பவன் நான். நல்ல பலன்களை எல்லாம் கொடுத்து கர்மாக்களை அழித்து கஷ்டப்படுபவர்களை கைதூக்கி விடுபவன் நான். நீங்கள் என்னை மறக்காமல் வணங்கிக் கொண்டிருந்தால் உங்கள் வாழ்நாட்களை நான் சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி செம்மையாக்கி சீராக்கி தருவேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாகும். மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்வில் வந்து குடிக்கொள்ளும். அதற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் செய்து விட்டேன். உனக்கு துணையாக வாழ்நாள் முழுக்க இந்த முருகனின் துணை வந்து கொண்டே இருக்கும். பக்கபலமாக இருந்து நான் உதவி செய்வேன். நல்லதே நடக்கும்.